இடம் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி நம்ம ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கரெக்டாக பண்ணி தருவோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீட்டு மனைகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கல்லலில் தான் இந்த வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. டிடிசி அண்டு ரேரா அப்ரூவல் வீட்டு மனைகள்ங்க. உடனடியாக வீடு கட்டலாம். தார் சாலை, இபி லைனு, சோலார் விளக்குகள், சிறுவர்கள் விளையாடுறதுக்காக பூங்கா எல்லாமே அமைச்சிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பிய பூங்காவை பாருங்கள். இபி லைன் உள்ளே இருக்குது, சோலார் விளக்குகள் இருக்குது. உடனடியாக வீடு கட்டலாம். குடியிருப்புக்கு மத்தியில் தான் வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. சுற்றி வீடு. நம்ம வீட்டு மனையிலேருந்து bus stand, railway station, Sivan கோயில் எல்லாமே ஒரு வெறும் முக்கால் கிலோமீட்டர் மட்டும்தாங்க. ரொம்ப பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மேஜர் சிட்டிக்குள்ளே தான், கல்லல் சிட்டிக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு வீட்டு மனைகள். ஒன்றே முக்கால் சென்ட்டுலேருந்து வீட்டு மனைகள் இருக்குது. அஞ்சு சென்ட்டு வரை இருக்குது. ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு ரேட்டு தான். ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. குறைக்கவும் மாட்டாங்க, கூட்டவும் மாட்டாங்க. ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா. ஒரு அருமையான வீட்டு மனைகள். உடனடியாக வீடு கட்டுறதுக்கு பாருங்கள். சில்ட்ரன்ஸ் பார்க்கு, உள்ள சில்ட்ரன்ஸ் விளாட்றதுக்கு பார்க்கு. இதான் பாருங்கள், இதான் பார்க்கு.